இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பணக்காரவங்க இந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வராங்க. அவங்க கூடயே அவங்க வீட்டுல வேலை செய்யற வேலைக்கார பொண்ணு வராளன்னா வந்ததுக்கு அப்புறம் இவங்க கூட நம்மளும் சேர்ந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு டேபிள்ல உட்காற்றாள். அப்போ அந்த பணக்கார வீட்டு அம்மா இந்த பொண்ணை பார்த்து, நீ எதுக்கு இங்க உட்கார்ற, அந்த பக்கம் போய் உட்காருன்னு சொல்றாங்க. அப்போ அந்த சின்ன பொண்ணு ரொம்பவே பசியோட வேற ஒரு டேபிள்ல போய் உட்கார்றாள். அப்போ இந்த பணக்காரவங்க சாப்பாடு ஆர்டர் பண்றாங்க. சாப்பாடு வந்ததுக்கு அப்புறம் அவங்க சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சின்ன பொண்ணு அவங்க சாப்பிடுறத ரொம்பவே ஏக்கத்தோட பாத்துக்கிட்டு இருக்காள். அப்போ அந்த இடத்துல இருக்க ஒரு பையனும் பொண்ணும் அந்த சின்ன பொண்ணை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வெயிட்டரை கூப்பிட்டு, அந்த பணக்காரங்களுக்கு என்ன சாப்பிட கொடுத்தீங்களோ அதையே அந்த சின்ன பொண்ணுக்கும் கொடுங்கன்னு சொல்றாங்க. அப்போ இந்த வெயிட்டரும் அதே சாப்பாட்டை எடுத்துட்டு வந்து அந்த சின்ன பொண்ணுக்கு கொடுக்கிறாரு. உடனே அந்த சின்ன பொண்ணு அந்த வெயிட்டர் கிட்ட, எனக்கு யாரு சாப்பாடு கொடுக்க சொன்னதுன்னு கேக்குறான். அப்போ அந்த வெயிட்டர் அவங்க ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காள். அப்போ அந்த பணக்கார வீட்டு அம்மா அந்த பொண்ணு சாப்பிடுறத பார்த்துட்டு தன்னுடைய புருஷன் கிட்ட, எதுக்காக அவளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க, நம்ம சாப்பிட்ட மிச்ச சாப்பாட்டை அவகிட்ட கொடுக்க வேண்டியதுதானேன்னு சொல்றாங்க. உடனே இவரு, நான் அவளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கல, யாரு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல, நான் போய் அவங்க கிட்ட கேக்குறேன்னு சொல்லிட்டு போறாரு. போய் அந்த சின்ன பொண்ணு கிட்ட உட்காந்து, யாரு உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்ததுன்னு கேட்கிறாரு. அப்ப அந்த சின்ன பொண்ணு அங்க உட்கார்ந்து இருக்க ரெண்டு பேரையும் சொல்றாள். உடனே இவரு அவங்க கிட்ட போய், எங்க வீட்டு பொண்ணுக்கு எதுக்காக நீங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னு கேட்கிறார். அப்ப அங்க உட்கார்ந்து இருக்க பொண்ணு, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன்னோட வீட்டுல வேலை பார்க்கிற அந்த சின்ன பொண்ணுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்க உனக்கு மனசு இல்ல, வீட்டு வேலை பாக்குறவங்க எல்லாரும் உங்களுக்கு கேவலமா, எல்லாருமே மனுஷங்க தான், முதல்ல மனிதர்களை மனிதர்களாக மதிங்கன்னு சொல்லி அந்த பணக்காரரை திட்டுறா. உடனே இந்த பணக்காரர் இந்த பொண்ணு கிட்ட, இனிமே இந்த மாதிரி நடக்காது, என்ன மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அந்த சின்ன பொண்ணை தூக்கி தன்னோட இடுப்புல உட்கார வச்சுக்கிட்டு அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அந்த டேபிள்ல போய் உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வாங்கின சாப்பாட்டை எடுத்து அந்த பொண்ணு கிட்ட கொடுத்துட்டு இந்த பொண்ணு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சாப்பாட்டை வாங்கி இவரு சாப்பிட்றாரு. உடனே அந்த அம்மா அவங்க வீட்டுக்காரரை பார்த்து, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கான்னு திட்டுறாங்க. அப்போ இவரு தன்னோட பொண்டாட்டிய பார்த்து, வாயை மூடிட்டு ஒழுங்கா சாப்பிடு, இனிமே அவ நம்ம கூட தான் சாப்பிடுவா, அவளும் நம்மளும் வேற வேற இல்ல, நம்ம எல்லாருமே ஒரே குடும்பம் தான் சொல்றாரு. யாருன்னே தெரியாத ஏழை பொண்ணுக்கு உதவிய இவங்க ரெண்டு பேருடைய செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.